Welcome viewers. தமிழில் சூர்யா நடித்து ரிலீஸ் ஆன அயன் படம் எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படத்தில் ஸ்மக்லிங் கேரக்டரில் நடித்த சூர்யாவுக்கு கடைசியில் அதே டிபார்ட்மெண்ட்டில் வேலை கொடுக்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. இதே மாதிரி சம்பவம் உண்மையிலேயே நடந்ததுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எஸ், ஆமாம். அதை விட மிகவும் புத்திசாலித்தனமாக ஸ்மக்லிங் பண்ணி டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் சம்பாதிச்ச ஒரு பதினாறு வயது இளைஞனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி அவர் என்ன பண்ணார், என்ன மாதிரி புத்திசாலித்தனமாக திருடினாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவை சேர்ந்த பிராங்க் அபக்னேல் அப்படிங்கிற ஒரு இளைஞர் தனக்கு பதினாறு வயது ஆகும்போது தன்னோட வீட்டில் நடந்த ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக வீட்டிலேருந்து வெளியே வரணுன்ற நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. அதாவது அமெரிக்காவில் எல்லாம் குழந்தைகள் படித்து முடித்த உடனே தங்களுடைய வாழ்க்கையை அவங்களே பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படும். அப்பொழுது அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துக்கணுன்ற சூழ்நிலையினால பொருளாதாரம், தங்குற இடம் எல்லாமே அவங்களே பார்த்துக்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவாங்க. இந்த நிலையில பிராங்குக்கு அவங்க வீட்டில் அப்பா அம்மாவுடைய பிரிதல் ஏற்படுற வாக்குவாதம் பிரச்சனைகள் காரணமாக அவர் வீட்டிலிருந்து வெளியேறி தன்னோட வாழ்க்கையை பார்த்துக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. இந்த மாதிரி நிலையில அவருக்கு பணம் ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில பிராங்குக்கு ஒரு சில பேங்க் நண்பர்கள் மற்றும் பேங்க்ல ஒரு சில விஷயங்களை அவர் பல காலமா நோட் பண்ணியிருக்காரு. அதுல இருந்து அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. அதாவது நாம் ஏன் போலியா ஒரு செக்கு தயாரிக்க கூடாது அப்படின்னு பிராங்க் வந்து யோசிக்கிறாரு. இதுக்காக பேங்க்குக்கு போயிட்டு அங்க நடக்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் தினமும் வாட்ச் பண்றாரு. அப்படி வாட்ச் பண்ணும்போது அவர் தன்னுடைய அப்பாவுடைய செவி வழி செய்திகள் மூலியமா அவருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வருது. ஒரு சில எக்ஸ்பென்சஸ்க்காகவும் ஒரு சில கம்பெனிகள்ல இருந்து கொடுக்கப்படுற செக்குகள் பற்றியும் அவர் கேள்விப்பட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, ஒரு கம்பெனியோடைய அல்லது ஒரு இண்டிவிஜுவல் நபருடைய செக்கை இவரே போலியா தயாரிக்கிறாரு. இதுக்காக அந்த பேங்க்குடைய செக்கை ஒரிஜினலாக அவர் முழுமையாக பார்த்துட்டு அதில் இருக்கிற லோகோ மற்றும் கோடு எல்லாத்தையுமே மிகவும் நேர்த்தியாக செக்காக வடிவமைக்கிறாரு. இந்த செக்கை எடுத்துட்டு போய் பேங்க்ல அதே மாதிரி பர்சனுடைய சைன் பண்ணிட்டு இவர் போய் கொடுக்குறாரு. ஸோ முதல்ல இவர் இந்த மாதிரி செக் கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த காலகட்டங்களில் பயங்கரமாக ஸ்க்ரீ ஸ்க்ரீனிங் பண்ணுறதோ அந்த செக்கை செக் பண்ணி பார்க்குற பழக்கமோ கிடையாது. ஸோ அப்படி யாராவது ஒரு ஆஃபீஸர் செக்கை வாங்கி டெல்லர் செக் பண்ணி பார்க்கும்போது அது மேலே சந்தேகம் வந்தால் இவர் தன்னுடைய பேச்சு திறமையால் அவங்கள டைவர்ட் பண்ணிடுவார். உடனடியாக அவங்க கிட்ட நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள் கம்மல் அழகாக இருக்குது, உங்களை மாதிரி ஆஃபீஸர் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி டைவர்ட் பண்ணிடுவார். இப்படி இவருக்கு ஒரு ஏமாத்துற பேச்சு திறமை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது.
ஸோ முதல் முறையாக செக்கை போலியான செக்கை கொடுத்து பணம் வாங்கி ருசி பார்த்த இவர் தொடர்ந்து இதே வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்படி அமெரிக்காவில் இருக்கிற பல மாகாணங்களுக்கு சென்று அங்கே பல போலி செக்குகளை இவர் கொடுத்து பணம் பெறுறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய டிராவல் எக்ஸ்பென்சஸ்க்காக கம்பெனி கொடுத்த செக்கு, கிளைம் செக் இப்படின்னு சொல்லி பல விதங்களில் செக் மோசடி செய்து நிறைய பணம் சம்பாதிச்சு ஸோ இப்படியே போயிட்டு இருந்த இவர் வாழ்க்கையில் இவர் தன்னுடைய புத்தியை அடுத்த கட்டத்துக்கு யோசிக்கிறாரு. திருட்டிலேயே மிகவும் புத்திசாலித்தனமாக இவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ பேங்க்ல எல்லாமே இந்த மாதிரி ஒரு செக் மோசடி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னோடனே எஃப்பிஐ இவர் யாரு அப்படின்னு சொல்லி இவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவர் தன்னுடைய அடையாளங்களை மறைச்சிட்டு அடுத்தடுத்து இவர் டிராவல் செஞ்சுட்டே இருக்கனால எஃபிஐனால இவரை கண்டுபிடிக்க முடியல. ஸோ தொடர்ந்து நம்ம செக் மோசடி செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு இவர் அடுத்து எடுத்த ஒரு மிகப்பெரிய ஸ்மார்ட் பிளான் என்னன்னா பைலட்டாக மாறுறாரு. சொல்லப்போனால் இவர் எந்த ஒரு பைலட் கல்வியும் படித்து முடிக்கல, எந்த ஒரு பைலட் கல்வியும் இவர் முறையாக கற்கலை, இவருக்கு விமானம் ஓட்ட தெரியாது. இருந்தாலும் இவர் என்ன பண்ணுறாருன்னா விமான பைலட் போலவே ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் ஒரு கடையில் போய் போலியாக தச்சு வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அமெரிக்காவில் மிகவும் பரபரப்பாக இருக்கிற விமான நிலையக்குள்ளே இவர் நுழையிறாரு. நுழைஞ்சிட்டு வேகமாக போயிட்டு அங்கே செக்யூரிட்டிகள் கிட்ட நான் வந்து அவசரமாக பைலட் என்னை வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பைலட் உடையில இவர் போகும்போது அங்கே இருக்கிறவங்க எமர்ஜென்சின்னு நினச்சி இவரை அலோவ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல பொய்களை சொல்லி இவர் ஏர்போர்ட்டில் உள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற ஸ்பெசிலிட்டிஸை யூஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட்லேயே உள்ளே ஏறி உட்காந்து பயணமும் செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி இவர் பல பயணங்களை செஞ்சுருக்காரு. இவருடைய திறமை என்னன்னா இவரை யாராவது கண்டுபிடிக்கவோ அல்லது சந்தேகப்படுற மாதிரி கேள்வி கேட்டால் அவங்கள உடனடியாக டை அவங்கள டைவர்ட் செய்கிற மாதிரி பேச்சுகள் பேசுறதுல மிகவும் மன்னனாக இருந்திருக்காரு. இப்படி பைலட் வேஷம் போட்டு சில நாட்கள் சுற்றி கொண்டு இருக்காரு. எஃபிஐனால செக் மோசடி செய்கிறவங்களை தேடிட்டு இருந்தனால இவரை சரியாக பிடிக்க முடியல. இதுக்கப்புறம் இவர் எடுத்த அவதாரம் என்னன்னா டாக்டர் வேஷம். டாக்டர் வேஷம் போடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இவர் என்ன பண்றாருன்னா ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டலில் வேலை வாய்ப்புகள் கிடைக்குதான்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் எல்லாமே சர்ச் பண்ணுறாரு. அப்படி சர்ச் பண்ணிட்டு ஒரு ஆஸ்பத்திரியில் வேலைக்காக ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா டாக்டராக போனால் அங்கே சில டாக்டராக படிச்சிருக்கவங்களுக்கு வந்துட்டு எல்லா விதமான ப்ராக்டிஸும் இருக்கணும். ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா டாக்டர்கள்லாம் மேனேஜ் பண்ணுற ஹையர் போஸ்ட் வேலைக்காக அப்ளை செய்கிறாரு. ஸோ அங்கே இன்டர்வியூக்கு போன இவர் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பல பொய்கள் இழுத்து விடுறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா அன்னை காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டதை விட பல மடங்கு சம்பளங்கள் கொடுத்து விலைக்கு வாங்க என்ன பல ஹாஸ்பிட்டல்களில் தேடுறாங்க, என்னுடைய டிமாண்ட் அதிகம், எனக்கு நேரமே இல்லை, எனக்கு பணம் மேலே நம்பிக்கை இல்லை, நான் ஒரு நார்மலான வேலைக்காக தேடிட்டு இருக்கேன், இப்படி பல பொய்களை அந்த இன்டர்வியூ எடுக்கிற ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்ல பொய் சொல்கிறாரு.
ஸோ இவர் சொல்கிறதெல்லாம் நம்பின அவங்க இவர் ஒரு மிகப்பெரிய டாக்டராக இருப்பாருன்னு நம்பி இவர் கொடுத்த போலி சர்டிஃபிகேட்டுகள்லாம் பார்த்துட்டு இவருக்கு அங்கே டாக்டர்கள்லாம் மேனேஜ் பண்ணுற அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டரில் சீஃப் டாக்டர் வேலையை இவருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி டாக்டர் மாறின இவர் பல நாட்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ போலீஸ்க்கும் இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு எந்த சந்தேகமும் வரல. போலீஸும் இவரை செக் மோசடிக்காக தேடிட்டு இருக்கனால இவரை கண்டுபிடிக்கவே முடியல. இதுக்கப்புறமா அங்கேருந்து எஸ்கேப் ஆகுற இவர் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா லாயராக மாறுறாரு. ஹாஸ்பிட்டலில் இருந்த சில காலகட்டங்களில் இவரை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ அங்கேருந்து எஸ்கேப் ஆகும்போது போலீஸுக்கும் சில தகவல்கள் கிடைச்சிருது. இவர் இந்த மாதிரி டாக்டர், பைலட் போன்ற பல மாறு வேடங்களில் சுற்றுறாரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்தோடனே போலீஸ் இன்னும் இவரை பற்றி பிடிக்கிறதுக்கான ஆதாரங்களோட இவரை தேடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு இவர் என்ன பண்றாருன்னா லாயரா மாதிரி லாயர் வேஷத்துல, உண்மையை சொல்ல போனா இவர் எந்த கல்லூரியில பேசிக்கான அடிப்படை டிகிரி கூட முடிக்காதவர். ஆனா இவர் லூசியானால இருக்க பார் எக்ஸாம் வந்துட்டு எப்படியோ குறுக்கு வழியில படிச்சு அதை பாஸ் பண்றாரு. பாஸ் பண்ணி லாயரா சில காலமா அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இப்படி மிகப்பெரிய மோசடி மன்னனா திகழ்ந்துட்டு இருந்த இவர் கடைசியா இவர் பிடிப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பிரான்ஸ் நாட்டுக்கு இவர் போகும்போது போலீஸ்க்கு ரகசிய தகவல் கிடைக்குது. ஸோ எஃப்பிஐ இவரை சுத்தி வளைச்சு அங்க கைது பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து இவருக்கு அமெரிக்காவில் பன்னிரெண்டு வருட சிறை தண்டனை வந்து அறிவிக்கிறாங்க. ஆனா இவர் ஐந்து வருடத்திலேயே நடத்தையோட நடந்து கொண்டாருன்னு சொல்லிட்டு இவரை ரிலீஸ் பண்றாங்க. மேலும் ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாம இவரை மாதிரியான ஒரு ஆள் வந்து எஃபிஐக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி எஃபிஐல ஒரு ஆபீசராகவும் இவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ நாற்பது ஆண்டுகளா அமெரிக்காவில் நடந்த பல மோசடிகளை பிடிக்கவும் பல திருட்டுகளை பிடிக்கிறதுக்கும் இவர் தேவைப்படுவாருன்னு சொல்லி இவருக்கு எஃபிஐலேயே வேலையும் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அமெரிக்காவில் catch me if you can சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் படம் வந்தது. லியாண்டோ வந்து இந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் இந்த திருட்டுத்தனத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படத்துடைய ஸ்டோரி அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இப்படி புத்திசாலித்தனமாக ஏமாற்றிட்டு இருந்த ஒருத்தர் கடைசியாக ஜெயிலுக்கு போனார். பிறகு அதே எஃபிஐல வேலையும் வாங்கினாரு. ஸோ இந்த ஸ்டோரி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.